ஒரே ஓட்டை எதுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கிற?
ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும் மாலை வணக்கம். ஹாப்பி பொங்கல். நாம் இப்போ வந்து எங்கே போகிறோம்னா பார்க்குக்கு போகிறோம். சரியா? எங்கள் ஊரில் வந்து அம்மாப்பேட்டை ஏரி பார்க்கு வந்து நேற்று ஓப்பனிங் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு தான் நம்ம போகிறோம். வாங்க, நான் வீடியோ நிறைய எடுக்கிறேன், அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். என்னோடய வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. சரியா? ஒரு ஹாய் சொல்லுங்கள். சரி, ஓகே, டாட்டா, பாய். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிக்கெட் வாங்கியாச்சு. ரெண்டு பேர்த்துக்கு 20 ரூபா, ஒரு ஆளுக்கு 20 ரூபா, ரெண்டு பேர்த்துக்கு டிக்கெட் வாங்கியாச்சு. ஆ வாங்க, இதுக்கு மேலே செம்ம கூட்டமாக இருக்குங்க. ஏதாவது வாங்கிட்டு சந்தையில் ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம். மயில். ம் ஆ என்னென்ன இருக்குன்னு தெரியலையே. பஜ்ஜி இல்லையே, எவ்வளோன்னு தெரியல.
ஏடா
நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வேணும்டா.
பஜ்ஜி செட்டு தான், பஜ்ஜி தான் வாங்கணும். இங்கே பஜ்ஜி செட்டு கூட கிடையாது. பஜ்ஜி
போண்டாலாம் இருக்குது, அதெல்லாம் வாங்கணும்.
வாழைக்காய் பஜ்ஜி தான். ஹாய், நம்ம வந்து பார்க் வந்தாச்சு. எல்லாம் வந்து கூட்டம் நல்லா இருக்கு. முட்டை, அது என்னது, முட்டை போண்டா பஜ்ஜி வாங்கி எல்லாம் சாப்பிட்டாச்சு. அப்படியே உட்காந்துருக்கோம். இன்னும் அந்தாண்ட தெரியுதுல்ல, அங்கே இன்னும் போகல. இந்த பக்கம் தான் இப்போ வந்து கவர் பண்ணிட்டு இருக்குது. இந்த பக்கம் தான் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். நல்லா இருக்கு. பூங்கா வந்து கொஞ்சம்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ம். சீக்கிரம் இதாயிடும்.
கூட்டம் வேற லெவலா இருக்குங்க. சூப்பரா இருக்கு. நல்லா என்ஜாய் பண்றதுக்கு நல்ல ஒரு பிளேஸ்.
ஆனால் ரேட்டு தாங்க அதிகம்.
அது கூட இல்லைன்னா என்ன பண்றது? ஹாய், வணக்கம். நாம வந்து பார்க்குக்கு வந்தாச்சு. வந்து சுத்தி பார்த்தாச்சு. சூப்பரா இருக்கு. நீங்களும் ஒரு தடவை வந்து பாருங்க, சரியா? Kumaragiri park. Okay okay, tata, bye.
ஏன்?